அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple.
உலகின் கடல் வழி தேடலாளர்கள் இந்த நூலை தொகுத்திருப்பவர் மரியாதைக்குரிய எழுத்தாளர் திரு சரவணன் தங்கப்பா அவர்கள். இந்த நூல் அப்படிங்கிறது ஏன் ரொம்ப முக்கியமான ஒரு நூல், அதுவும் இல்லாமல் இந்த நூலடை வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். காரணம் என்ன அப்படின்னா, இந்த உலகத்துல பல நாடுகள் உருவாவதற்கு காரணமாக இருந்த ஒரு தடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கடல் வழி தடம் தான். ஏன்னா கடல் வழியாக உலகம் முழுக்க பயணிச்சவங்க தான் பல உலக நாடுகளை வந்து இந்த பொது சமூகத்திற்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. கடல் வழியாக நடந்த வாணிகம், கடல் வழியாக நடந்த பலவிதமான படையெடுப்புகள் அப்படிங்கிறது உலகத்தையே புரட்டி போட்டிருக்குது. அப்படியாக கடல் வழியாக சென்ற மனிதர்களை பற்றி நாம தெரிஞ்சுக்க வேணாமா? அப்படி நாமும் குழந்தைகளும் முக்கியமா அறிய வேண்டிய பல அரிய தகவல்களை தொகுத்து கொடுத்திருக்கிறார் எழுத்தாளர் திரு சரவணன் தங்கப்பா. இந்த நூலை நீங்கள் சிந்தனை விருந்தகத்தில் கேட்டு பெறலாம். நன்றி.
Jagadheeswaran சார், டிவிகே பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இந்த முறை தனியா தான் நிக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. ஏன்னா they can't able to join with B J P or align with A D M K, junior பார்ட்னரா மாற வாய்ப்பு இருக்கு அப்படின்னு. ஆனா இப்ப வரைக்கும் தமிழக வெற்றி கழகம் வந்து பாத்தீங்கன்னா வெளிப்படையாக அதன் தலைவர் திரு விஜய் அவர்கள் நான் தனிச்சுதான் போட்டி போட போறேன், நான் கூட்டணி தான் வைக்க போறேன் அப்படின்னு எங்கேயுமே அறிவிக்காம இருக்கிறார். இப்படி அறிவிக்காமல் இருப்பதே ஒரு வகையில I am waiting for alliance அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா? இல்ல அதிமுகவுக்கு இந்த மாதிரி உரசல் அதிகமாயிட்டே போச்சு அப்படின்னா அப்ப அதிமுக நான் தான் உங்களுக்காக இருக்கிறேன், நம்மளோட சேர்ந்துக்கலாம் அப்படின்னு விஜய் மறைமுகமா அழைப்பு கொடுக்கிறாரா? எப்படி புரிஞ்சுக்கலாம்?
முதல்லங்க இந்த அதிமுக பாஜக கூட்டணி பத்தி சில வார்த்தைகள் பேசணும்னு நினைக்கின்றேன். நீங்க ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு ரெண்டு பேரும் வந்து, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பே வந்து ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க.
Please please.
பிரிஞ்சுதான் தேர்தல் சந்திச்சாங்க. தேர்தல் சந்திச்சு பிரிந்து இருந்தால் கூட நம்ம எல்லாரும் என்ன பேசணும்னா, இல்ல இல்ல ஒண்ணு சேர்ந்துருவாங்க, ஒண்ணு சேர்ந்துருவாங்க, ஒண்ணு சேர்ந்துருவாங்கன்னு பேசணும். இப்ப ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்த பிறகு இல்ல இல்ல இவங்க பிரிஞ்சிருவாங்க பிரிஞ்சிருவாங்கன்னு பேசிக்கிட்டு இருக்கோம். அதுதான் நான் முதல்ல ஒரு அப்சர்வேஷனா பாக்குறேன். ஆஹ் சோ வந்து இது இதுக்கு காரணமான இருக்கு. நம்ம இது பேசுறோம் அப்படிங்கும்போது காரணம் வந்து மிக முக்கியமாக பாஜக, பாஜக செயல்பாடுகள், பாஜக தலைவர்கள், இந்த முருக பக்தர்கள் மாநாடு நடக்குது இல்ல அதற்கு முன்னாடி இந்த சிக்கந்தர் மலை பிரச்சனைகள். நீங்க அப்படியே ஒரு கேள்வி என்ன எழுந்ததுன்னா, இந்த மாதிரியான ஒரு கூட்டணியில போய் அதிமுக சிக்கும் பொழுது இந்த திருப்பரங்குன்றம் ஒரு ஸ்பெசிபிக் இஷ்யூ வச்சு பேசினா கூட அதுல அதிமுக ஸ்டாண்ட் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. அது வந்து இந்துத்துவ சைடு வந்து ஸ்டாண்ட் எடுக்க போறாங்களா, இல்ல இல்லைங்க இதுல வந்து நாங்க கருத்து சொல்ல, ஏன்னா இந்த கருத்துமே அவங்க சொல்லல. இப்ப திமுக ஒரு சைடு ஒரு கருத்து எடுத்தாங்க, அவங்க ஏற்கனவே கோர்ட் ரூலிங்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி எதிர்த்து பேசினாங்க, சித்தாந்த ரீதியாக பாஜக முரண்படுதுன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா அதிமுக எதுவுமே எடுக்கல.
ஆமா
மறுபடியும் இந்த முருக பக்தர்கள் மாநாடு போகும்போதும் தெரியும், நிறைய சங்கடங்களை உருவாக்கக்கூடிய மாநாடாக இருக்கும். அதுல இத்தனை அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் போய் கலந்து கொண்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. போய் கலந்துக்கிட்டாங்க. அங்க வந்து அவதூறு பேசப்பட்டதும் அந்த நேரத்துல எதுவும் பேசாம இப்பொழுது கூட நீங்க கூட சொன்னீங்க, நீங்க வந்து ஐடி விங்கு கொடுத்துருக்காங்க. அது ஐடி விங்கு கொடுக்கணுமா? எடப்பாடி பழனிசாமியோ இல்ல மற்றவர்களோ கொடுத்திருக்கணும் இல்லையா? நீங்க வந்து ஏன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் இன்னைக்கு வரைக்கும் இன்னும் அண்ணா பேர் பேரளவிலாவது இருக்குன்னு தான் நான் நினைக்கின்றேன். அப்போ அதெல்லாம் அவர் செய்திருக்க வேண்டும், செய்ய முடியாத சூழல்ல இருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறேன். அதுக்கு அடுத்தபடியாக அமித்ஷா வந்து மறுபடியும் இந்த பேட்டி கொடுத்து இன்னும் கூடுதலாக இந்த விரிசலை வந்து ஜாஸ்தி பண்ணிட்டே போறார் அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை கொடுத்து கொண்டே இருக்கின்றார். ஒரு காரணம் இப்ப கேப்ரியலும் சொன்ன மாதிரி ஒரு இல்ல மற்றவங்களும் பேசுற மாதிரி ஒரு சீட் நெகோசியேஷனுக்கோ இல்ல வந்து நாங்க முன்னாடி மாதிரி கிடையாதுங்க, நாங்க நாங்களே தனிச்சு ஒரு பதினோரு புள்ளி நாலு பர்சன்டேஜ் வந்து வாங்கிட்டோம், இந்தியா பாத்தீங்கன்னா பதினெட்டு பர்சன்ட் வாங்கிட்டோம், அப்ப நாங்க வந்து நீங்க கொடுத்தா எதை வேணாலும் வாங்கிட்டு போற இடத்துல இல்ல, நீங்க வந்து அப்பெல்லாம் எங்களை டீல் பண்ண முடியாது அப்படிங்கிறத ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயத்திற்காக கூட செய்து கொண்டே இருக்கலாம். ஸோ இதுல வந்து நம்பர்ஸ் ரொம்ப முக்கியமா பிளே பண்ண போதுன்னு நினைக்கின்றேன். இப்போ வந்து மெஜாரிட்டிக்கு தேவையான சீட்ஸை விட அதிகமான இடங்களில் அதிமுக நிற்கிறார்களா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்து தான் இது கூட்டணி ஆட்சியா கூட்டணி அரசா அப்படிங்கறது எல்லாமே முடிவுக்கு வருங்கிற நினைக்கின்றேன். இன்னொன்னு, பாஜக தொடர்ச்சியாக ஒரு குரல், அதாவது தலைவர் நயினார் நாகேந்திரனோ இல்ல மற்றவர்களோ சொல்லாடி கூட ஏதாவது ஒரு பக்கத்துல இருந்து ஒரு குரல் இது சொல்லிக்கிட்டே இருக்கும், இல்ல இல்ல கூட்டணி ஆட்சி தான் கூட்டணி ஆட்சி தான், அது செய்தி தொடர்பாளர்களாக இருக்கலாம் இல்ல வேறு சில தலைவராக இருக்கலாம், இந்த பிரஷரை கொடுத்து கொண்டே தான் இருக்க போகிறார்கள். அதுல அதிமுக வந்து பெருசா ரியாக்ட் பண்ணாம தான் இருப்பாங்க, இப்போக்கி அவங்க ரியாக்ட் பண்ணாம தான் இருப்பாங்க, பாத்துக்கலாம். ஆனா இந்த கூட்டணி உடஞ்சிருமா, இது வந்து பெரு ஒரு சொல் பெருசாகி உடஞ்சிருமானா நிச்சயமாக உடையக்கூடிய வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கின்றேன். என்னைக்கு வந்து அமித்ஷா ஒரு மேடையில உட்கார்ந்து இந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமி அந்த பக்கம் திரு அண்ணாமலை எல்லாத்தையும் வச்சு உறுதிப்படுத்தினாரோ அன்னைக்கே வந்து ரொம்ப தெளிவாக தெரியுது இந்த கூட்டணி உடைப்பதற்கு உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லவே இல்லை. இந்த கூட்டணியில் புதிதாக யார் வேண்டுமானாலும் சேர்
சார் சார் சிவப்பிரியன் சார் ஓப்பனிங்ல ஒரு பாயிண்ட் சொன்னார்ல சார், வைகோ வந்து கூட்டணியை அறிவிச்ச எல்லாம் ஓகே ஆன பிறகே கூட்டணியை முறிச்ச வரலாறுலாம் தமிழ்நாடு பார்த்திருக்கு அப்படின்னும் போது அமித்ஷா வந்து இந்த கூட்டத்தை போட்டதுனாலேயே இது நீடிக்கும்னு நம்ம எப்படி எடுத்துக்க முடியும்? அதே மாதிரிதான் நான் உங்கள்கிட்ட கேட்ட மாதிரி தவெக தன் நிலைப்பாட்டை தெரிவிக்காம இருக்காங்க. அப்ப தவெக நிலைப்பாட்டை தெரிவிக்காம இருக்கிறதுங்கிறது அதிமுக ஒரு ஆப்ஷன் கூட இருக்கு இருக்க கூடாதா அப்படின்னு கேட்கிறேன்.
ஆமா ஆமா இருக்குங்க, இருக்கு. அதாவது நீங்க ஒரு கேள்வி, நான் அதாவது வெளிப்படையாக விஜய் எங்கே பேசுறாருன்னு சொன்னீங்க. மாநாட்டில் விஜய் அவர்கள் பேசும் பொழுது இந்த ஆட்சியில நாங்க பங்கு கொடுப்போம்னு சொல்லும் பொழுது அவர் சொன்னது, தனித்தே நின்று மெஜாரிட்டியா நாங்க ப்ரூவ் பண்ற அளவுக்கு எங்களுக்கு உள்ளத்திலும் ஓட்டு இருக்கிறது, ஒவ்வொரு இல்லத்திலும் ஓட்டு இருக்கிறதுன்னு சொல்லி சொன்னார். அதற்கு பிறகு எங்களை தேடி வருபவர்களுக்கு நாங்கள் உரிய மரியாதை கொடுப்போம் அப்படிங்கறத அவர் ஸ்டேட்மெண்ட். அதனால அவர் தனிச்சு இன்னொன்னு எங்கேயாவது சொன்னாரா சொல்லலையான்னு கேட்டீங்கன்னா தனிச்சுன்னு இருப்போம், கூட்டணியும் இருக்கும், ஆனால் அந்த கூட்டணியை தலைமை தாங்கக்கூடிய இடத்தில் தான் தமிழக வெற்றி கழகம். இதுதான் ஸ்டேட்டஸ் கோ வெளிப்படையாக பேசிய பேச்சு. நீங்க பேக்டோர்ல என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா நிறைய இந்த இந்த நெகோசியேஷன் எல்லாம் போயிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதாவது அதிமுக வந்து அதிமுக அப்ரோச் பண்ணது உண்மைதான் அப்படிங்கிற மாதிரிதான் பல பேச்சுக்கள் இருக்கு. அவங்க வந்து தவெக நம்ம கூட்டணியில சேர்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஆரம்ப கட்டத்தில் இருந்தது. ஆனால் பிரச்சனை எங்க நடந்ததுன்னா எவ்வளவு சீட்ஸ் கொடுக்கறது, எவ்வளவு சீட்ஸ் அவங்க வந்து கேட்கறாங்க அப்படிங்கிற சில இஷ்யூஸ் எல்லாம் போகும் பொழுது இல்ல இந்த கூட்டணி வந்து சரியா வராது, ஏன்னா அவங்க ரொம்ப மேபி தவெக சைடுல அதிகமாக நெகோசியேட் பண்ணிருக்கலாம். ஏன்னா ஒரு கருத்துருவாக்கம்லாம் ஓடிச்சு, நூத்தி பதினேழு நூத்தி பதினேழு யார் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கறத அப்புறமா டிசைட் பண்ணிக்கலாம் போன்ற கருத்துருவாக்கம் சொல்லும் பொழுது ஒரு வரலாற்று ரீதியாக பெரிய கட்சியாக இருக்கின்ற அதிமுக தவெகவோட கம்பேர் பண்ணும்பொழுது நாங்க நூத்தி பதினெட்டுலாம் எப்படி ஒத்துக்குவாங்க, இல்ல வந்து முதலமைச்சர் வேட்பாளரை அறிவிக்க கூடாதுங்கிறலாம் எப்படி ஒத்துக்குவாங்கன்னு கேட்டீங்கன்னா அதற்கான வாய்ப்புகளே இல்லை. சோ அதே நேரத்துலதான் இந்த பக்கம் என்ன காட்சிகள் நடக்குதுன்னு நம்ம பார்க்கிறோம். ஒரு பக்கம் செங்கோட்டையன் அவர்கள் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திக்கின்றார், அதற்கு பிறகு வேறு தலைவர்களை சந்திக்கின்றாரு. அது அதற்கு பிறகுதான் திடீர்னு அப்போ வரைக்கும் இல்ல பிரிஞ்சுதான் இருக்காங்கன்னு நினைக்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவசர அவசரமாக டெல்லி பயணம் போகின்றார். அதற்கு பிறகு இந்த அப்ப கூட பேசும்பொழுது மரியாதை நிமித்தமான சந்திப்பு தான், இல்ல தமிழக பிரச்சனைகளுக்காக சந்தித்தார் வழக்கமான ஒரு பதில் சொல்லிட்டு ஒரு ஒரு வாரத்தில் இது நடந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த ஆப்ஷனை நீங்க வந்து மேபி தவெக விட்டுருக்கலாம், இல்ல அதிமுக இல்ல சரியா வராது அப்படிங்கிற ஒரு இடத்தை விட்டுருக்கலாம்னு நினைக்கிறேன். நீங்க மறுபடியும் இன்னைக்கு ஒரு வேளை விரிசல் நடக்குது அப்படின்னா ஒரு ஒரு உடஞ்சே போகுது, இந்த கூட்டணி உடஞ்சே போகுதுன்னா மறுபடியும் தவெக உள்ள வராங்கன்னா கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எத்தனை சீட்டு கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கு. ஏன்னா அப்பொழுது பேசப்பட்டது டெபுட்டி சிஎம் கொடுக்குறாங்க, எண்பது சீட்டு அறுபது சீட்டு வெவ்வேறு விஷயங்கள் சொல்லப்படுது. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏன்னா அன்னைக்கு மாநாடு முடிந்து அன்னைக்கு இருந்த ஒரு பெரிய ஒரு வரவேற்பு இல்ல விஜய் அவர்களுக்கான வாக்கு வங்கிங்கிறது இன்னைக்கு கடந்த அக்டோபர்ல இருந்து இன்னைக்கு ஜூன் மாசம் பேசிட்டு இருக்கோம். அதை தக்க வைக்கிற அளவிற்கு தமிழக வெற்றி கழகம் கடுமையான வேலைகளை களத்தில் புரிந்திருக்கிறார்களா இல்லையான்னு கேட்டீங்கன்னா நானே சொல்லுவேன் இல்லை அப்படிங்கிறதா. அதற்கான வேலைகளை ஏன்னா அக்டோபர்ல இருந்த எதிர்பார்ப்பு, அதற்கு பிறகு மாவட்ட செயலாளர்கள் இவர்கள் அறிவித்த விதம், மாவட்ட செயலாளர்கள் போடப்பட்ட நபர்கள், இது எல்லாமே வந்து இன்னைக்கு தவெக எதிர்பார்த்த அளவிற்கு ஒரு பெரிய பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கக்கூடிய அளவிற்கு வந்திருக்கா அப்படின்னா இல்லை. இன்னொன்னு, திரு விஜய் அவர்கள் களத்திற்கு வருவார், களத்திற்கு வந்து கடுமையாக அவர் வந்து களமாட போகின்றார் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பொழுது, ஏன்னா அவர் பரந்தூர்ல என்னுடைய களம் இங்க இருந்து தூங்குதுன்னு கூட சொன்னார். அது சொல்லியே எனக்கு நிறைய நாட்கள் ஆயிடுச்சு. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஜூன்ல இருந்து பாருங்க நாங்க என்னென்னலாம் செய்ய போறோம்னு சொல்லி பாருங்கன்னு சில பத்திரிகையில தொலைக்காட்சியில பேட்டி கொடுத்தார். ஜூன் முடிஞ்சே போக போகுது, இனிமே எப்ப வரப்போறோம்னு தெரியல. இப்ப ஆகஸ்ட் பதினைந்து அப்படின்னு ஒரு லீக்டு நியூஸ் தான் வருதே தவிர அதிகாரப்பூர்வமாக விஜய் அதுதான் இல்ல இல்ல அதுதான் இல்ல அதுதான் அதாங்க நல்ல வேளை
இல்ல இப்ப கூட ஜூலை மாசம் செயற்குழு கூட்டம் போட போறாரு சார். செயற்குழு கூட்டத்தை கூட்டி இவ்வளவு பயணங்கள் அறிவிக்க போறாரு.
ஆஹ் இல்ல இல்ல அதுதான் செயற்குழு கூட்டம் அரு செயற்குழு கூட்டம் நடக்குதுன்னு முத முதல்ல இப்ப அதிகாரப்பூர்வமா செய்தி வந்திருக்கு, அதற்கு சந்தோஷம். ஆனா அந்த செயற்குழு கூட்டத்துல இந்த முடிவுகள் எடுக்கப்பட போகின்றது. ஆகஸ்ட் பதினஞ்சுல இருந்து அவர் வந்து சுற்றுப்பயணம் போக போகின்றார், தஞ்சாவூர்ல ஆரம்பிக்கின்றாரு, டெல்டால பேச போறாரு, விவசாயிகளை சந்திக்கிறார். இது எல்லாமே வழக்கம் போல கசியப்பட்ட செய்திகளா தான் இருக்கு. எனக்கு ஒரு சோர்ஸ் தெரியும்பா, நான் அந்த பத்திரிகை எடுத்து பாரு, எனக்கு ஒரு சோர்ஸ் தெரியும்பா, sources sources no you cannot run a party like this. சோர்சஸே எவ்வளவு நாள் சொல்லிட்டு இருப்பீங்க. அதிகாரப்பூர்வமாக சில தகவல்களை அருள்மொழிவர்மனுக்கு வரணும். தமிழக வெற்றி கழகத்தோட பேஜ்ல இருந்தோ தமிழக வெற்றி கழகத்தில் நியமிக்கப்பட்டவர்கள் கொடுக்கும் போதுதான் ஓ உண்மையிலே விஜய் போக போறார் அப்பதான் நம்பிக்கை ஏற்படுத்தும். அந்த நம்பிக்கை ஏற்படுத்தாமலே செயல்பட்டுட்டே இருக்கிறாங்கிறது ஒரு நான் ஒரு விமர்சனமாக வைக்கின்றேன். அது ஒண்ணு.
ஓகே.
சரி, இப்போ ஆப்ஷன்ஸ் இருக்கா தமிழக வெற்றி கழகத்துக்கு? வேற ஆப்ஷன்ஸ் இருக்கான்னு கேட்டீங்கன்னா தனிச்சு போவாங்களான்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு வந்து என்டிஏ கூட்டணிக்குள்ள ஒருவேளை கடைசி நிமிஷத்துல என்டிஏ கூட்டணிக்குள்ள போறாங்க அப்படின்னா நான் எப்பொழுதுமே சொல்றதான், என்டிஏ வந்து எங்களோட கொள்கை, அதாவது பாஜக எங்களுடைய கொள்கை எதிரின்னு தான் முதல் நாள் பிப்ரவரி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுக்கப்பட்ட அறிக்கை பிளவாத சக்தின்னு சொன்னதாக இருக்கலாம். அதற்கு பிறகு எங்களோட கொள்கை எதிரின்னு வெளியா பிரகடனப்படுத்தினதாக இருக்கலாம். இல்ல இன்னைக்கு வரைக்குமே அறிக்கைகள் வரும் பொழுது பாஜக ஒன்றிய அரசு, பாஜக ஒன்றிய அரசு இன்னைக்கு ஆதவ இன்னைக்கு கூட ஒரு பிரஸ் ரிலீஸ் ஒன்று பண்ணிருக்காரு. எல்லாவற்றையும் கடுமையாக எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது கொள்கை எதிரியாக அறிவிக்கப்பட்ட பாஜகவுடன் இவர்கள் சேருவார்கள்னு கேட்டா சேர மாட்டார்கள் அப்படிங்கிறத நான் நம்புறேன். அருண்ராஜ் அவர்களாக இருக்கலாம், இல்ல சிடிஆர் நிர்மல்குமாரா இருக்கலாம், ராஜ்மோகனா இருக்கலாம், எல்லாரும் தொடர்ச்சியாக அதை சொல்லிட்டு வர்றாங்க. மீறி ஒருவேளை இல்லைங்க கடைசி நேரத்துல நம்ம எல்லாம் ஒண்ணு சேர்ந்து தான் திமுக வீழ்த்த முடியும் அப்படின்னு நினைச்சாருன்னா வீழ்த்தலாம், மேபி திமுக வீழ்த்தி இருக்கலாம். ஆனால் சேர்ந்து வீழப்போவது தமிழக வெற்றி கழகமாகவும் இருக்கும். ஏன்னா கொள்கை எதிரின்னு சொல்லப்பட்ட பாஜகவுடன் நாங்க கூட்டு சேர்ந்து நாங்க ஒரு இருபது சீட்டு வாங்குறோம் இல்ல பத்து சீட்டு வாங்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அதற்காக நீங்கள் உச்சபட்சமாக இருக்கக்கூடிய நடிப்புத்துறையை விட்டுவிட்டு அரசியலுக்கு வந்து விஜய் திமுக வீழ்த்தி விட்டார் அப்படின்னு ஒரு செய்தி வந்துச்சுன்னா விஜய் திமுக வீழ்த்திருப்பார், சேர்ந்து அவரும் வீழ்ந்து கிடந்திருப்பார், பொலிட்டிக்கல் கேரியரை எண்டாயிடும் அப்படிதான் நான் பாக்குறேன். அதே நேரத்துல ஒரு ஒரு இருபது சீட்டு பத்து சீட்டுக்கு தான் இப்ப என்டிஏ கூட சேர போறாங்க அப்படின்னா என்ன நடக்கும்னா அவர் சினிமாக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அப்ப சினிமாக்கு போனாருன்னா சினிமா கேரியருமே கூட ஒரு பெரிய அடி வாங்கும். ஏன்னா அவர் வந்து சங்கி முத்திரை குத்தப்படுவார். அப்ப தமிழ்நாட்டை வந்து மக்கள் எப்படி பார்ப்பார்கள் அப்படிங்கிற பல கேள்விகள்லாம் இருக்கு. அதனால அந்த என்டிஏங்கிற ஆப்ஷன் எடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த கூட்டணி உடைந்து அதிமுக என்று வந்தாலும் எகைன் நீங்க முதல் தேர்தலில் அதிமுக செகண்ட் ஃபீடலா சபார்டினேட் ஃபோர்ஸா போக போறீங்கன்னா நீங்க அதற்காகத்தான் மறுபடியும் கட்சி துவங்குறீங்களா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி வரும். இல்ல எங்களுக்கு திமுக வீழ்த்துவதற்காக நாங்கள் அதிமுக சமரசம் செய்து போய் போறோம்னா உண்மையிலே பாருங்க, வெளிப்படையாக விஜய் அவர்களுக்கு எங்கிருந்து எப்பொழுதும் பிரச்சனை ஏற்படுது. சர்க்கார்ல வந்து டைம் டு லீடுன்னு போட்டாரு, அதனால சர்க்கார்ல மன்னிக்கணும், தலைவா தலைவான டைம் டு லீடுன்னு போட்டாரு.
தலைவான் தலைவான
அதனால தலை அதனால ஜெயலலிதா அவர்கள் வந்து படத்தை ரிலீஸ் பண்ண விட்டாங்க. அதுல சில பேர் சொல்லும்போது ஜெயலலிதா கிடையாது, வேறு சில பேர் சொல்றாங்க. Almost I mean overall AIADMK வந்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியாம பண்ணாங்க.
எஸ்
சர்க்கார்ல வந்து ஜெயலலிதாவுடைய பெயரை பயன்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டுதான் அதிமுக ஆட்கள்லாம் சேர்ந்து அந்த பேனர்லாம் கிழிச்சாங்க, அதெல்லாம் பண்ணாங்க. அப்ப இவருக்கு வந்து யாரோட நிறைய தகராறு இருக்குன்னு கேட்டீங்கன்னா வெளிப்படையாக தெரிந்தது வந்து அதிமுக அதிகமான தகராறு இருந்திருக்கு, திமுக கூட இருந்திருக்கலாம். நீங்க உதயநிதி கூட ஒரு ஈகோ பிரச்சனை இருக்கு, ஒரு உரசல் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் அதிகமான பிரச்சனைகள் இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது அதே அதிமுக தான் விஜய் வந்து கூட்டணி வைக்க போறாரு, அதே கூட்டணியில சேர்ந்து எவ்வளவு சீட்ஸ் வாங்க போறாரு அப்படின்னா மறுபடியும் விஜய் அவர்கள் இதற்குத்தான் கட்சி துவங்கினாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியிலும், இன்னொன்று முதல் தேர்தலை கூட்டணிக்கு போனவர் அடுத்தடுத்த தேர்தலில் கூட்டணிக்கு தான் செல்வார் அப்படிங்கிற தோற்றமும் ஏற்பட்டு விடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அதே நேரத்துல இந்த கூட்டணி ஜெயிக்குது, ஜெயிச்சு சில எம்எல்ஏக்களை உருவாக்குறாங்கன்னா நாங்கெல்லாம் வந்து இப்போ தேமுதிக இருந்து அம்மா வந்து எங்களுடைய தொகுதி பிரச்சனைக்காக பார்த்தோம்னு சொன்ன மாதிரி தமிழக வெற்றி கழகத்திலிருந்து வர்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் போய் எடப்பாடி ஐயாவை நாங்க எங்க தொகுதி பிரச்சனைக்காக பார்த்தோம்னு சொல்ல மாட்டாங்கன்னோ இல்ல அதெல்லாம் மாற மாட்டாங்கன்னோ இன்னும் நிச்சயம் இருக்கிறது தமிழக அரசியல் சூழல்ல.
எஸ் திரு ஜெகதீஸ்வரன் அவர்கள், நிறைவா இந்த டிவிகே கட்சிக்காரங்க, டிவிகே தான் இன்னும் வெளிப்படையா அறிவிக்கலனாலும் கூட நீங்க சொன்ன மாதிரி ஒரு இடத்துல அறிவிச்சிருக்கிறாருனாலுமே கூட அந்த ஆப்ஷனை திறந்து வச்சிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தாதா? இப்போ அதிமுக அலையன்ஸ்லயோ அல்லது திமுக அலையன்ஸ் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தாது? ஏன்னா இப்போ விசிகா ஒரு ஆஹ் ஒரு அகேன்ஸ்டா பேச நினைச்சாலுமே கூட அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் யாருன்னு பார்த்தோம்னா டிவிகே மட்டும்தான். இப்ப கேபர் என்ன சொல்றாருன்னா அவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ்டான பார்ட்டி வந்து டிவிகே கிட்ட போய் பார்கெயின் பண்ணுவார் அவசியம் இல்லைங்கிறாரு. உங்கள் பார்வை என்ன?
இல்லைங்க, நான் கேப்ரியல் அவர்கள் சொல்றதை ஒத்துக்கிறேன். அதாவது நீங்க விஜய் அவர்கள் வந்து ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு கிட்டத்தட்ட திருமாவளவன் அவங்களுடைய கொள்கை பிரகடனமான அந்த விஷயத்தை பயன்படுத்தும் பொழுது எதிர்பார்ப்பு இருந்தது. இன்னும் சொல்ல போனா ரெண்டு பேரும் போகலாம் அப்படிங்கிறாங்க. அன்னைக்கு ஆதவ் அர்ஜுன் அன்னைக்கு வந்து விசிகல இருந்தாரு. அவர் வந்து இதை உடனடியாக வரவேற்று எழுதியவர்களும் அவர்தான். நீங்க எதிர்பார்ப்பு இருக்கும் பொழுது சரி வெவ்வேறு கட்சிகள் வந்து சேருவாங்க அப்படின்னா சேருவதற்கு நான் மறுபடியும் அதான் சொல்றேன், எந்த அளவுக்கு தமிழக வெற்றி கழகம் தன்னை தயார்படுத்தி கொண்டுள்ளது அப்படிங்கிறத மிகப்பெரிய கேள்வி. ஏன் போகலன்னா நிறைய பேர் இல்ல இது வந்து அது வின்னிங் காம்பினேஷனா இருக்கு, இல்ல வந்து அதிமுக வந்து ஸ்ட்ராங் அப்போசிஷனா இருக்கு, நீங்க என்ன வேலை செஞ்சீங்கன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? தமிழக வெற்றி கழகம் நான் மாநாட்டுல இருந்தே கூட எடுத்துக்கிறேன், அக்டோபர்ல இருந்து இன்னைக்கு ஜூன் வரைக்கும் கடுமையாக வேலை செய்திருந்தால் இதெல்லாமே யோசிப்பாங்க. ஓ, திருமாவளவனும் யோசிக்கலாம், இல்ல கம்யூனிஸ்ட் யோசிக்கலாம், அட்லீஸ்ட் பார்கெனிங்காவது அவங்க பேசலாம், ஏன் எங்களுக்கு டிவிக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குன்னு. திருமாவளவன் மிக தெளிவாக சொல்றாரு, இல்ல எங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்கு, பட் ஆனா நாங்க இந்த கூட்டணியில தான் இருப்போம், நாங்க இன்னும் சொல்ல போனா இந்த ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் கூட ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுக்கு தள்ளி வச்சிட்டோம், இந்த மாதிரி அதிகமான சீட்ஸ் கேட்போம், அதுக்கு நெகோசியேஷன் இருக்குமே தவிர நாங்க வந்து வேற ஆப்ஷன் நோக்கி போக மாட்டோம்னே அவர் வெளிப்படையா சொல்றாரு. ஏன்னா அவர் நம்புறாரு இது ஒரு வின்னிங் கூட்டணியா இருக்கு, இல்ல மற்ற கூட்டணி நான் நினைக்கிற அளவுக்கு வின்னிங் கூட்டணியா மாறலன்னு நினைக்கின்றார். அந்த ஆப்ஷனை உருவாக்கணும்னா நீங்க ஒரு ஒரு கூட்டணிக்கு தலைமை தாங்க வேண்டும் என்று நினைக்கின்ற தமிழக வெற்றி கழகம் தன்னை எந்த அளவிற்கு தயார்படுத்தி கொண்டுள்ளது அப்படிங்கறதான் பிரதானமான கேள்வி. நான் பார்க்கிற வரையில் நீங்க தயார் பண்ணல, நீங்க ஒண்ணும் இல்லை, நீங்க இது மாவட்ட செயலர்களை அறிவிக்கிறோம்.
ஓகே, அப்பனா இப்படி இருக்குமோ? அப்ப we we doesn't need any alliance, நாங்க தனியா போக தயாராயிட்டோம் அப்படின்னு கூட எடுத்துக்கலாமோ? அதை
ஆஹ் இல்லைங்க, நீங்க அந்த ஆப்ஷன் அதாவது மேபி விஜய் எப்படி யோசிக்கிறாருன்னு தெரியல. நீங்க அதான் சொல்றேன் இல்லையா, நீங்க தனிச்சு போனா அப்படின்னா அவருடைய ஆசை என்பது தான் முதலமைச்சராக வேண்டும், தான் ஆட்சி அமைக்க வேண்டும் அப்படிங்கிற ஆசை இருக்கிறது. தமிழக வெற்றி கழகம் எந்த ஒரு கட்சிக்கும் இருக்கக்கூடிய நியாயமான ஆசை தான், அதெல்லாம் தவறில்லை. ஆனால் அந்த அந்த ஆசை நிறைவேற்றுவதற்கு அல்லது நீங்கள் அதிகமான வாக்கு, இன்னைக்கு வந்து நான் ஒண்ணு சொல்லுவேன், இளைஞர்கள் வாக்கு அதிகபட்சமாக பெரும்பான்மை யாருக்கு போகணும்னா இந்த விஜய் அவர்களுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் அதை தாண்டி மற்ற செக்டார் வைஸா நீங்க எவ்வளவு பிரச்சனைகள் அட்ரஸ் பண்றீங்க, விவசாயிகள் பிரச்சனை இருக்கு, வணிகர்கள் பிரச்சனை இருக்கு, இங்க மீனவர்கள் பிரச்சனை இருக்கு, இதெல்லாமே வந்து எவ்வளவு தூரம் நீங்க நேரடியாக போய் அட்ரஸ் பண்ணிருக்கீங்க, நீங்க எவ்வளவு தூரம் வந்து இதெல்லாம் பே வரல.
இன்னும் வீரியமா களத்துக்கு வந்து விஜய் செயல்படணும்ன்றீங்க.
அதுதான் அதுதான் சொல்றேன் நான், அதுதான் நான் சொல்றேன். நீங்க ஒண்ணுல ஒரு சர்வே கூட ஏதோ ஒரு சேனல்ல வந்துச்சு, நீங்க ஒவ்வொரு செக்டார் செக்டாரா போட்டாங்க, அதுல விவசாயிகள் மத்தியில ஓட்டுகளே இல்ல, வணிகர்கள் மத்தியில ஓட்டுகளே இல்ல, அரசு ஊழியர்கள் மத்தியில ஓட்டுகளே இல்ல. நீங்க வந்து அப்படி இருக்கும் பொழுது நீங்க அந்த பிரச்சனைகளை எவ்வளவு தூரம் பேசி நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க, அதற்கு எவ்வளவு தூரம் வந்து நீங்க நீங்க பேசுறீங்க. நீங்க அறிக்கைகள் கொடுக்கறது ஒரு பக்கம், சில நேரங்கள் நீங்க மீடியாவை சந்திக்கணும், மீடியா சந்திச்சு பேச வேண்டிய அவசியம் இருக்கின்றது. நீங்க வந்து ஒரு பக்கம் பிரஸ் மீட் அவர் கொடுக்கலன்னு ஒரு விமர்சனம் இருந்தாலும் அதை அவர் உடைக்க வேண்டும். உடைத்தேன்னா நாளை சட்டமன்றத்துல போய் நான் வந்து முதலமைச்சராக உட்கார போகின்றேன் நினைக்கின்ற ஒரு நபர் ஒருத்தர் நான் பிரச சந்திக்க மாட்டேன்னு இருக்க முடியாது இல்லையா? நீங்க வந்து பிரச சந்திக்கணும், நீங்க பேசணும், பிரச்சனைகளை அணுக வேண்டிய அவசியம் இருக்கிறது.
ஓகே,
இதெல்லாம் செய்தால் ஆட்டோமேட்டிக்கா கட்சி ஓகே விஜய் நமக்கு நல்ல ஆப்ஷனா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அப்புறம் மக்கள் நீ பாக்குறோம், ஏன்னா ஏன்னா ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு எல்லா கம் எல்லா கட்சிகளுமே ஒரு சர்வே டீம் வச்சிருக்காங்க. அவங்க சர்வேஸ் மாசம் மாசம் எடுக்கிறாங்க, விஜய்க்கான வாக்கு வங்கி எவ்வளவு உயர்ந்திருக்கு, எவ்வளவு கம்மியா இருக்குன்னு எடுக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவர் நல்ல ஒரு விக்டரியை நோக்கி போயிட்டு இருக்காரு, நல்ல ஒரு மார்ஜினை நோக்கி போயிட்டு இருக்காருன்னா ஆட்டோமேட்டிக்கா கட்சிகள் யோசிப்பாங்க. நீங்க அந்த யோசிக்கிற இடத்துக்கு கூட தமிழக வெற்றி கழகம் தன்னை தயார்படுத்தவில்லை அப்படிங்கிறதா என்னுடைய ஒரு பார்வையாக இருக்கிறது. இன்னொன்னு, நீங்க காங்கிரஸ் பத்தி
அப்பனா இப்ப இருக்கிற சூழலுக்கு இந்த கூட்டணி கணக்குகள் மாறாது அப்படின்னு சொல்ல வர்றீங்க, அப்படி எடுத்துக்கலாமா?
என்னை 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 பொறுத்த வரைக்கும் மாறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவுதாங்க. அது வந்து வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா இந்த திமுகல சில சலசலப்புகள் இருக்கும்.
ஓகே.
நீங்க வந்து சீட்ஸ் வந்து கூடுதலா கேட்கலாம், குறைச்சலா கேட்கலாம், அதெல்லாம். ஏன்னா இன்னைக்கு அவங்களுக்கு ஆப்ஷனே இல்லாம போயிடுச்சு. இன்னைக்கு வந்து பாஜக அவங்களுக்கும் அங்க இருக்கிற கம்யூனிஸ்டுக்கா இருக்கலாம், காங்கிரஸ்கா இருக்கலாம், நீங்க வந்து ஒரு கொள்கை எதிராக இருக்கிறாங்க. ஒரு கட்சி மட்டும் வெளியே போகும்னு சொல்லி சொல்றாங்க. அது நீங்க எல்லா கணக்கிலையும் போடும்போது மதிமுக அப்படிங்கிற பார்வை வருது, நமக்கு தெரியல அது மதிமுக போவாங்களா போக மாட்டாங்களா அப்படிங்கிறது தெரியல. அதனால வந்து அந்த கூட்டணி அப்படியே இன்டாக்டா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் இருக்கு. இந்த இப்ப வெளியே இருக்கிற பாமக இல்ல வெளியே இருக்கிற தேமுதிக இவங்க எல்லாருக்குமே கூட ஒரு ஆப்ஷனா விஜய் தயாராவாருன்னு கேட்டீங்கன்னா அவங்களும் என்ன சொல்லுவாங்கன்னா, இதுல முதலமைச்சர் வேட்பாளர் யாருன்னு ஒரு கேள்வி எழும். இப்ப அன்புமணி ராமதாஸ் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுலயே மாற்று முன்னேற்றம் பண்ணி முதலமைச்சர் வேட்பாளரா தன்னை பிரகடனப்படுத்திக்கிட்டவர். அதற்கு பிறகு பத்து வருடம் கழித்து இல்ல நான் விஜய் சபாடு கேட்ட போவாராங்கிறது தெரியல. ஏன்னா அவரும் ஒரு இடத்துல சினிமா நடிகர்கள் பின்னாடி போகாதீங்கன்னு அந்த சித்திரை பெருவிழால அவர் வந்து அவர் விமர்சிக்கிறார் விமர்சிக்கிறார் அவர் ஒண்ணு பண்றாரு.
சொல்லியிருந்தாரு.
தேமுதிக விஜயகாந்த் அவர்களுடைய மனைவியான பிரேமலதா விஜயகாந்த், நான் பார்த்து வளர்ந்த பையன், அவர்கிட்ட போய் நம்ம போய் நிக்கிறதா இல்ல அவர் கூட நம்ம கம்மியான சீட்ஸ் வாங்குறதா அப்படிங்கிற ஈகோ கூட வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா அவர் பையன் விஜய் பிரபாகரன் பேசும்போது ஆக்டிங்ல வேணா அண்ணன் பெரிய சீனியரா இருக்கலாம், அரசியல நாம் தான் சீனியர் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தைகளை சொல்றாரு. அப்படி இருக்கும் பொழுது இவங்க எல்லாம் விஜய் நம்பி போவாங்களா? போறதுக்கு போகலாம். எகைன் அவர் அந்த அளவிற்கு தமிழக வெற்றி கழகம் தன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி. கடைசியா ஒண்ணு வேணும், நீ காங்கிரஸ் பத்தி கேபினட் பேசுறீங்க, காங்கிரஸ் பத்தி காங்கிரஸே கவலைப்படாத போது நீங்க எதுக்கு கவலைப்பட்டு நீங்க வந்து யாரு டிசைட் பண்றது அவங்க ஓட்டா? ஏன்னா காங்கிரஸ் காங்கிரஸ் எதுக்காக முதல்ல அவங்க கட்சியை எங்க திறக்கிறாங்க அவங்க? அப்ப திமுக தான் சொல்லுவாங்க, அப்ப அந்த இருபத்தி ஏழு பேர் நான் லிஸ்ட் போட்டு கொடுக்குறேன்னா அவங்க எந்த வேலையுமே செய்யறதே இல்லையா. காங்கிரஸ் எதுக்கு இருக்குன்னே தெரியாத ஒரு கட்சியாக இருந்து கொண்டிருக்கும் பொழுது காங்கிரஸ் பத்தி அவ்வளவு கவலைப்படாதீங்க நீங்க.